ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா செடி பார்த்தீங்கன்னா இப்போ தான் வெட்டி விட்டு எல்லாம் பாருங்கள், இப்போ தான் துளுத்து வந்துனுக்குது. எல்லாம் லைனாக இப்போ தான் வெட்டி விட்டுட்டு இப்போ தான் துளுத்து வந்து தண்ணி காட்டின்னுக்கிறாங்க. எப்படி இருக்கு பாருங்கள். ஃபுல்லாக அது வரைக்குமே எல்லாம் 2 நாளைக்கு முன்னாடி தான் தண்ணி காட்டுச்சு. பயிர் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆகணும். ஃபஸ்ட்டு இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட் ஹைட்டாக இருந்துச்சு. இப்போ வெட்டி தண்ணி காட்டினுக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே துளுத்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி ஹைட்டுக்கு வந்துடுச்சு. இதில் வந்து பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் இருக்குது பாருங்கள். அப்புறம் மேலே மேல் கைனியும் இருக்குதுன்னு பாருங்கள். அந்த அட்டை தெரியல இருக்குது. இது கீழே இருக்குது பாருங்கள். அந்த அட்டை கீழே வரைக்கும் அப்படி எல்லாமே செடி தான். நல்லா பச்சை பசேன்னு எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ 2 அடி ஹைட்டு தான் வந்துக்குது. இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் வரும். தண்ணி கட்டுவாங்க. அதுக்கு மேலே தண்ணி கட்டினா அதுக்கு மேலே இன்னும் வளர்ந்து வரும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 அடி ஹைட்டுக்குனாச்சும் இருந்துச்சு. இப்போ எல்லாம் வெட்டிட்டு தானே திருப்பணம் வந்து அறுவடைக்கு வந்து கட்டினுக்குது.